திரு ரகுபதி அவர்கள் பேட்டி கொடுக்கின்ற பொழுது DGP நியமனத்தை பற்றி ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். நான் ஏற்கனவே தமிழகத்தில் நிரந்தர DGP நியமனம் செய்யப்படவில்லை, என்ன காரணம் என்று அரசை கேட்கின்ற விதமாக அந்த கருத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன். ஒரு DGP நியமனம் செய்ய வேண்டும் என்றால் ஏற்கனவே இருக்கின்ற DGP ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்பாக மாநிலத்தில் இருக்கின்ற டிஜிபியினுடைய பட்டியலை தயாரிக்கப்பட்டு மத்திய பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு அனுப்பப்பட வேண்டும். இது நடைமுறை. பிறகு மத்திய தேர்வு ஆணையம் அதை ஆய்வு செய்து மூன்று பேர் கொண்ட பட்டியலை மாநில அரசுக்கு அனுப்பி அதில் ஒருவரை மாநில அரசு டிஜிபியாக நிரந்தர டிஜிபியாக நியமிக்கும். அதைத்தான் குறிப்பிட்டேன். இதே வழிமுறைகளைத்தான் அதிமுக ஆட்சியிலும் கடைபிடித்தது. ஜே கே திரிபாதி அவர்கள் அவரும் மத்திய தேர்வு ஆணையத்திற்கு அப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு தகுதியான DGP பட்டியலை அனுப்பப்பட்டு அதில் மூன்று பேர் கொண்ட பட்டியலை அவர்கள் ஆய்வு செய்து அந்த பட்டியலை மாநில அரசுக்கு அனுப்பப்பட்டு அதில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர்தான் மூத்த டிஜிபியாக இருந்தவர் திரு ஜே கே திரிபாதி அவர்கள். இரண்டாயிரத்தி அவர் ஓய்வு பெறுகின்ற பிறகு இதே நடைமுறையைத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கடைபிடித்தது. திரு சைலேந்திர பாபு அவர்கள் டிஜிபியாக நியமிக்கப்பட்டதும் இதே முறைதான். அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திரு சங்கர் ஜிவால் அவர்கள் டிஜிபியாக நியமிக்கப்பட்டதும் இந்த வழிமுறையை பின்பற்றி தான் நியமித்தார்கள். ஏன் இப்பொழுது இந்த அரசுக்கு தடுமாற்றம்? திராவிட முன்னேற்ற கழக அரசு, திரு ஸ்டாலின் அரசு தமிழகத்தில் தற்போது பணியாற்றக்கூடிய DGP அவர்களுடைய பட்டியலை தயாரித்து பணியாளர் தேர்வு ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டது. அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு குழு அமைக்கப்படுறாங்க. மத்திய பணியாளர் தேர்வாணையம் அதுல அதிகாரிகள் இருக்கிறாங்க, மாநிலத்தில் தலைமைச் செயலாளர்கள், மாநிலத்தில் உள்துறை செயலாளர்கள், இவர்கள் குழுவாக இருந்து மாநில அரசு அனுப்பப்பட்ட அந்த பட்டியல் இடம்பெற்றிருக்கிற டிஜிபிகள் மூன்று பேரை தேர்வு செஞ்சு மாநில அரசுக்கு அனுப்புகிறது. அதில் ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். இதுதான் நடைமுறை. அதோட பொறுப்பு டிஜி ஒருத்தரை நியமிச்ச உடனே ஒரு உயர்நீதிமன்றத்துக்கு போறார். இது முற்றிலும் தவறு என்று. பிறகு மாநில அரசு உயர்நீதிமன்றத்துக்கு போன உடனே மாநில அரசு ஒரு பட்டியலை தயார் பண்ணி மத்திய தேர்வு ஆணையத்துக்கு அனுப்பிச்சது. மத்திய தேர்வு ஆணையம் அந்த குழு, நான் சொன்னேன், மத்திய தேர்வு ஆணையத்தில் இருக்கின்ற அதிகாரிகள், மாநிலத்துக்கு தலைமைச் செயலாளர்கள், செயலாளர், மாநில உள்துறை செயலாளர்கள் எல்லாம் கலந்து ஆய்வு செய்து அவர் மூன்று பேரை தேர்வு செஞ்சு தமிழகத்துக்கு அனுப்பப்பட்ட கூட இதுவரை நிரந்தர DGP நியமிக்கப்படவில்லை. இந்த அனுப்பப்பட்ட பிறகு ஒருவர் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார். மத்திய தேர்வாணையம் பணியாளர் தேர்வாணையம் அனுப்பப்பட்ட பிறகும் இந்த DGP நியமனத்தில் இன்னும் காலதாமதம் செய்கின்றது, விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தை நாடினா உச்சநீதிமன்றம் மூன்று வார காலம் அவகாசம் கொடுத்திருக்குது. இதுதான் நிலைமை. சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி சொல்றார், எடப்பாடி பழனிசாமி அருகதை இல்லைங்கிறார். எனக்கு அருகதை இருக்குது, உங்களுக்கு அருகதை இருக்குதா என்று தெரியல. ஏன்னா இது மாநில அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் தான், இது மத்திய அரசு அனுப்பப்பட்ட பட்டியல் அல்ல. என்னன்னா இந்த மூன்று பேரும் இவர்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார்கள் என்று கருதி தான், கைப்பாவையாக இந்த அரசுக்கு செயல்பட மாட்டார்கள் என்று கருதி தான் நிரந்தர DGP நியமிக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. ஒரு சட்டத்துறை மந்திரி தவறா இப்படி பேட்டி கொடுப்பது வெக்கக்கேடான. இப்படிப்பட்ட மந்திரியில இருந்து அந்த நாடு எப்படி உருப்படியாகும்? உண்மை செய்தி மக்களுக்கு சொல்ல வேணும். ஏன்னா நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு சட்டத்துறை மந்திரி.